பேரறிஞர் அண்ணாவின் விருப்பப்படி தமிழ்நாட்டில் முழு மதுவிலக்கை அரசு படிப்படியாக கொண்டு வர வேண்டும் என அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். சேலம் மாவட்டம் சூரமங்கலத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அன்புமணி ராமதாஸ், பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு அதிக நிதியும் ஆளாத மாநிலங்களுக்கு குறைவான நிதியும் நடுவண் அரசு ஒதுக்குவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றார். மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்க ஜப்பான் நிறுவனத்தின் நிதிக்காக காத்திருக்காமல் நடுவண் அரசே நிதி வழங்க வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்கள் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தப்போவதாக அறிவித்துள்ள நிலையில் தமிழக அரசு அது குறித்து பேசாமல் இருப்பதற்கு அவர் கண்டனம் தெரிவித்தார். சமூக நீதி குறித்து பேச திமுகவிற்கு தகுதியில்லை என்றும் அவர் சாடினார். கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இல்லை என்று கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற அவர், இடஒதுக்கீடு அனைவருக்கும் சென்றடைய சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை அரசு உடனடியாக நடத்த வேண்டும் என வலியுறுத்தினார்.
ஆந்திராவும் தொடங்கிவிட்டார்கள். தெலுங்கானாவில் விரைவில் அறிவிப்போம் என்று அன்று அந்த முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். பீகாரிலே முடித்திருக்கின்றார்கள். இது தமிழக அரசு இன்னும் அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசாதது இது கண்டிக்கத்தக்கது. திமுக அரசுக்கு சமூக நீதி பற்றி பேசுவதற்கு தகுதி கிடையாது. இந்தியாவில் இடஒதுக்கீடு என்பது சாதி அடிப்படையிலே தான் வழங்கப்படுகிறது. 93 ஆண்டுகளுக்கு முன்பு நடத்தப்பட்ட கணக்கெடுப்பு, இதில் வைத்துதான் இன்று வரை இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. இடையிலே எந்த சமுதாயம் அதில் நாள் வளர்ச்சி பெற்றிருக்கிறது, பயன் பெற்றிருக்கிறது, எந்த சமுதாயங்கள் பயன் பெறவில்லை என்று தெரிந்து கொள்ள முதலமைச்சருக்கு ஆர்வம் இல்லையா? எப்படி அது ஆர்வம் இல்லாம போகும் உங்களுக்கு? ஒரு உதாரணம், பீகார்ல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாங்க. அந்த அடிப்படையில இடஒதுக்கீடு அதிகப்படுத்தினார்கள். 60 விழுக்காட்டிலிருந்து 75 விழுக்காடு அதிகப்படுத்தினார்கள். அப்போ இதுதான் உண்மையான சமூக நீதி, இதுதான் உண்மையான வளர்ச்சியா நாங்க பார்க்கணும். இது செய்யணும். இது தெரியறதுக்கு உங்களுக்கு மனசு வரல. அதனால தமிழக அரசு உடனடியாக அதை நடைமுறை எடுக்க வேண்டும்.
மேகதாது அணை மற்றும் முல்லை பெரியாறில் அணை கட்டுவோம் என கர்நாடக மற்றும் கேரள மாநில ஆளுநர் உரைகளில் இடம்பெற்றிருந்தது கண்டிக்கத்தக்கது என்ற அன்புமணி, இதுகுறித்து தமிழக அரசு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்றார். தமிழ்நாட்டு இளைஞர்களை குடிப்பழக்கத்திற்கு ஆளாக்குவதுதான் திராவிட மாடலா என்று கேள்வி எழுப்பிய அன்புமணி, பேரறிஞர் அண்ணாவின் விருப்பப்படி முழு மதுவிலக்கை அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தினார்.
இன்றைக்கு அறிஞர் அண்ணா அவர்களுடைய நினைவு நாள். இன்றைக்காவது தமிழ்நாட்டிலே நாங்கள் படிப்படியாக மதுவிலக்கை கொண்டு வருவோம் என்ற அறிவிப்பு வருமா என்ற ஏக்கத்தில் நாங்கள் இருக்கின்றோம். திராவிட மாடல் திராவிட மாடல் சொல்லிக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் அவர்கள் இன்று திராவிட மாடல் என்றால் தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்கள் மது குடிக்காமல் இருக்க முடியாத ஒரு சூழலில் இருக்கின்றார்கள். இதுதான் உங்களுடைய திராவிட மாடலா? இதுதான் உங்களுடைய அண்ணா அவர்களுடைய கனவா? உங்கள் கட்சியினுடைய நிறுவனருடைய ஆசை, அவருடைய கொள்கை தமிழ்நாட்டிலே பூரண மதுவிலக்கு வேண்டும் என்று.
இன்றைக்காவது நீங்கள் அறிவியுங்கள், நாங்கள் படிப்படியாக நாங்கள் கொண்டு வருவோம், முதல் கட்டத்தில் இவ்வளவு கடைகளை நாங்கள் மூடுவோம் என்றெல்லாம் ஒரு அறிவிப்பு வெளிவர வேண்டும்.
சேலம் மாவட்டத்தின் முக்கிய பிரச்சினையான மேட்டூர் உபரி நீர் திட்டத்தை அரசு செயல்படுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். நடிகர் விஜய் கட்சி தொடங்கியதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்த அன்புமணி ராமதாஸ், தன்னுடைய கொள்கைகள் என்ன, மக்களுக்கான திட்டங்கள் என்ன என்பதை விஜய் முன்வைக்க வேண்டும் என்றார். இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது சட்டப்பேரவை உறுப்பினர் அருள், வன்னியர் சங்க மாநில செயலாளர் கார்த்தி உள்ளிட்ட நிர்வாகிகள் உடனிருந்தனர்.